புத்த பகவானின் புனித சிந்தனைகள்.
Radio Raaga வின் புண்ணியவர்களே, பாக்கியமுள்ள புத்த பகவான் போதித்துள்ளார், இந்த உலகத்திலே எல்லாமே மனம் தான் என்று. அதை உண்மையாவா நீங்களும் யோசித்து பாருங்கள். புண்ணியவர்களே, கடந்த காலத்தில் நாங்கள் சின்ன வயசில் இருக்கும் போது என்ன சரி செஞ்சு சந்தோஷம்காக நாங்கள் என்ன சரி நினைக்கிறாங்க. அப்படியே நினைத்துட்டு காலம் போகும்போது அந்த வேலை செஞ்சு மிக சந்தோஷம் மனசுக்கு வரும். ஆனால் அந்த இடத்துக்கு வரும்போது அப்படியே சந்தோஷம் அந்த இடத்துக்கு வந்தாலும் இல்லை. பாக்கியமுள்ள புத்த பகவான் அதுக்கு தான் சொன்னேன், உங்களுக்கு சந்தோஷம் வேணும்னா, வாழ்க்கைக்கு சந்தோஷம் வேணும்னா எனக்கு இது எல்லாமே போதும் என்று, என்று நினைக்க வேண்டும். புண்ணிய அவர்களே, இந்த உலகத்திலே மனிதனுக்கு பாக்கியமுள்ள புத்த பகவான் போதித்துள்ளார், உலகமே கொடுத்தாலும் காணுமா என்று கேட்டாலும் காணாதென்று மனிதன் சொன்னார். அதை இலகு இந்த உலகத்திலே தர்மம் என்று பாக்கியமுள்ள புத்த பகவான் போதித்துள்ளார். அதனால உங்களுடைய வாழ்க்கைக்கு மிக சந்தோஷம் வேணும்னா நீங்கள் யோசிக்க பாருங்கள், எனக்கு இது எல்லாமே போதும் என்று. அதுக்குள்ள நல்ல அழகான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கலாம் புண்ணியவர்களே. அதனால நீங்களும் இப்படியே யோசிக்க பாருங்க, எனக்கு இது எல்லாமே போதும் என்று யோசிக்க பாருங்க. அதுக்குள்ள மிக சந்தோஷமாக உங்களுக்கு இருக்கலாம். பாக்கியமுள்ள புத்த பகவா போதித்த இந்த தர்ம காரணங்கள் பற்றி நல்லா யோசித்து பாருங்க.
புத்த பகவானின் புனித சிந்தனைகள்.